எல்லாம் வாழ்றாங்களா இல்லையா? இப்ப எங்க போய் சேர்ந்துட்டாங்க மௌத்தானாக்கெல்லாம்? எங்கட அப்பா மௌத்தாயிட்டார், எங்கட அம்மம்மா மௌத்தா போயிட்டார், எங்க போயிட்டாங்க எல்லாரும்? அணுவளவு நலவு செய்தாலும் அதை பாப்பாய், அணுவளவு கெடுதி செய்தாலும் அதை நீ பாப்பாய். மாப்பிள்ளையும் பொண்ணும் கதிரையில உட்கார்ந்துட்டாங்க, சிரிச்சு சிரிச்சு சந்தோஷம். அங்கால பார்த்தா உம்மம்மா அப்படியே மையத்தா விழுந்துட்டா. நடந்த சம்பவம் இல்லையா? சிரிச்சிட்டு இருந்த ஊடு 10 நிமிஷத்துல அழுகுது. என்ன முயற்சி பண்றோம்? மதரசா செய்யறோமா, தஃப்சீர் செய்யறோமா, சதக்காக்கள் எல்லாமே இன்ஷா அல்லாஹ் காண்போம். ஒரு குறைய ஆயத்துல் ஃபாதத்துல் ஜாமிஆ உங்களுக்கு தெரியும். நபியிடத்துல நபியோங்க ஒரு மனிதர் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், குர்ஆன்ல ஏதாவது சுருக்கமாக ஓதுறதுக்கு சொல்லுங்க. நபி சொன்னாங்க, ஹாமீம்ன்ற சூறாவெல்லாம் ஓது. யா ரசூலல்லாஹ், வயசு போயிட்டு அதெல்லாம் ஓதையிலா. கடைசியா சொல்லி கொடுத்தாங்க, நீ இதா ஜுல்சிலத் சூரா ஓது. ஏ அந்த இதா ஜுல்சிலத்ல ஆயத்தொன்று இருக்குது, ஆயத்துல் ஃபாதத்துல் ஜாமிஆ, முழுதையும் உள்ளடக்கிய ஆயத். ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. அணுவளவு நலவு செய்தாலும் அதை பாப்பாய், அணுவளவு கெடுதி செய்தாலும் அதை நீ பாப்பாய். அல்லாஹ் சொல்றான், وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَى. உங்களோட முயற்சி எல்லாம் காட்டப்படும் இன்ஷா அல்லாஹ். நாலாவது, ثُمَّ يُجْزَاهُ الْجَزَاءَ الْأَوْفَى. எப்படி கூலி வழங்கப்படும் தெரியுமா? அந்த குறகிற கூலி ஒன்றும் இல்லை. அவுஃபாண்டா என்ன? மிக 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 நேர்த்தியாக கூலி வழங்கப்படும். அவுஃபாண்டா அதுதான். அவுஃபாண்டு பேர் இருக்குது பொம்பளை பிள்ளைகளுக்கு. அவுஃபா, அவுஃப், அப்துல் ரஹ்மான் அவுஃப், அவுஃப்னு வைப்பாங்க. அது ஐன்ல, இது அலிஃப் ஹம்சா. அவுஃபாண்டா மிக மிக நேர்த்தியாக உங்களுக்கு கூலி வழங்கப்படும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சந்திக்க போனார் ஒருத்தர் ஹஜ்ஜிக்கு, ஒரு ஹதீஸை படிக்க. எந்த ஹதீஸ்? ஒரு நன்மை செஞ்சா 2 லட்சம் நன்மை கிடைக்குமாமே, கூலி கிடைக்குமாமே. அப்ப நீங்க ஒரு சுபானல்லான்னு சொன்ன 2 லட்சம் நன்மை. இப்படி ஒரு ஹதீஸ் நீங்க அறிவிச்சீங்களா என்று கேட்டு ஒரு தாபிஈ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சந்திக்க போனார் இல்லையா ஹஜ்ஜிக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்கள சந்திச்சு ஹஜ்ஜில கேட்டார், நான் வந்ததே உங்களை சந்திக்கத்தான், நீங்க ஒரு ஹதீஸ் அறிவித்ததாக கேள்விப்பட்டேன், ஒரு அடியான் ஒரு நலவு செய்தால் 2 லட்சம் நன்மை இருப்பதாக. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க? நான் அப்படி அறிவிக்கல சொன்னாங்களா? 2 லட்சம் என்று யார் சொன்னது? வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. அல்லாஹ் நாடினா ரெண்டல்ல பன்மடங்காக்குவா. சஹாபிக்கு ஆச்சரியம், 2 லட்சத்தை விட கூட. அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிருக்கானே, 10 மடங்கிலிருந்து 700 மடங்கு வரை. மடங்கு 700 அல்ல. ஒரு தரம் குர்ஆன் ஓதினா 10 மடங்கு. மடங்குண்டா வித்தியாசம், மடங்கு கணக்கு வேறு, மடங்கு கணக்கு வேற இல்லையா கணிதத்துல? மடங்குன்றது வேறு. 10 முதல் 700 மடங்கு வரை, அதான் ஜஸால் அவுஃபா. அல்லாஹுடைய வார்த்தை மிக ஆழமானது. ثُمَّ يُجْزَاهُ الْجَزَاءَ الْأَوْفَى. நீங்க செய்யக்கூடிய நன்மையான காரியங்களுக்கு எந்த குறைவும் இல்லாமல் பூர்த்தியாக நன்மை தரும். அவுஃபாண்டா அதுதான். 700 மடங்குண்டா ஒவ்வொன்றுக்கு. அதனால தானே சொர்க்கம் என்கிறது லேச அல்ல. நாங்க சென்ற தஃசீர்ல பார்த்தோம், சொர்க்கத்துல சாஞ்சிட்டு இருக்கிற மட்டும் எத்தனை வருஷம்? 40 வருஷம். போய் சும்மா ரெஸ்ட்டுக்கு முத்தகீன ஃபீ அலல் அராயிக், அப்படியே சாஞ்சிட்டு எழும்ப கூட 40 வருஷமாய். அவ உலகத்துல 40 வருஷம் சாஞ்ச வண்டிக்கான யாராவது ஒரு நாள் 8 மணித்தியாலம் தூக்கக்குள்ளே உலகம் வெறுத்திரும், ஆளை விடு போக போறேன். அப்ப அனுபவிக்கிறதுக்கு வேணுமே எல்லாம். அதான் அல்லாஹ் சொல்றான் நாலாவதாக, சும்ம யுஜ்ஸாஹுல் ஜஸாஅல் அவ்ஃபா. ஐந்தாவதாக அல்லாஹ் சொல்றான், وَأَنَّ إِلَى رَبِّكَ الْمُنْتَهَى. உங்களோட போர்டர் எனக்கிட்டா, உங்களோட போர்டர் எங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்? எல்லாம் வாழ்றாங்களா இல்லையா? எங்க போய் சேர்ந்துட்டாங்க மௌத்தானாக்கள் எல்லாம்? எங்களோட அப்பா மௌத்தாயிட்டார், எங்களோட அம்மம்மா மௌத்தா போயிட்டார், எங்க போயிட்டாங்க எல்லாரும்? யார்கிட்ட போயிட்டாங்க? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி, அல்லாஹ் கிட்ட. அதான் போர்டர், எங்களோட கடைசி போர்டர் இருக்குமே. வாழ்ந்து வாழ்ந்து இப்ப கேட்பாங்க எங்கள்கிட்ட, முஸ்லீம் அல்லாதவங்களும் கேட்பாங்க, எங்க போக போறோம்? அல்லாஹ் கிட்ட போக போறீங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், உங்களோட போர்டர் எனக்கிட்டா, எல்லாரும் எனக்கிட்டா வரும். وَأَنَّ إِلَى رَبِّكَ الْمُنْتَهَى. பாவிக்கு எச்சரிக்கை, சீதேவிக்கு நன்மாராயம் இந்த ஆயத். பாவி இருக்கிறாரே, பாவிக்கு எச்சரிக்கை, அல்லாஹ் கிட்ட போகணுமா, திருந்திருவான்.
நன்மை செய்யறவனுக்கு சந்தோஷம், அல்லாஹ் கூட போடுவான் அல்ஹம்துலில்லாஹ். அவன்கிட்ட அதுக்கு தானே கஷ்டப்படுறோம். மன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா. அல்லாஹ்வை சந்திக்கிற ஆசை இருந்தா அமல் செஞ்சு கொள்ளும். அப்ப இந்த அஞ்சு விடயம், அஞ்சாவது விடயம் ஏன் சூரா யாசீன்ல நாங்க கடைசி ஆயத்தில் ஓதுமே, ஃபசுப்ஹானல்லதி பியதிஹி மலகூது குல்லி ஷைஇன் வ இலைஹி துர்ஜஊன். யார்ட்ட மீட்டப்படுவோம்? முஆத் ரலியல்லாஹு அன்ஹு போய் பயான் ஒன்று செஞ்சாங்களா? சொன்னாங்களா, முஆத் பின் ஜபல், நான் உங்களோட தூதரா வந்திருக்கிறேன். நினைச்சீங்களா? அன்னல் மஆத இலல்லாஹ், நீங்க எல்லாம் அல்லாஹ் கிட்ட மீட்டப்படுவீர்கள். இம் இலல் ஜன்னா இலன்னார், அல்லாஹ்வை சந்திச்சதுக்கு பிறகுதான் சொர்க்கம் நரகம் உங்களுக்கு பிரிக்கப்படும். அஞ்சாவது விடயமாக அல்லாஹ் சொல்றான், உங்களோட போர்டர் எனக்கிட்ட தான். ஆறாவது விடயமாக وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَى, அல்லாஹ் தான் உங்களை சிரிக்க வைத்தான், உங்களை அழ வைக்கிறார். உங்களை சிரிக்க வைக்கிற யார்? ஒரே முகம் சிரிக்குது, 10 நிமிஷத்துல அழுகுது. யாரால செய்யலுமா? அல்லாஹ் சொல்ற, நான் தான் செஞ்சேன். இது தௌராத்ல உள்ள விடயம். ஆறாவது விடயம், وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَى, உங்களை சிரிக்க வைக்கிறதும் நான், அழ வைக்கிறதும் நான். ஒரே முகம் சிரிக்குது அழுகுது. நமக்கு தெரியும் எத்தனை நிகழ்வு இருக்குது. கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடி, மாப்பிள்ளையும் பொண்ணும் கதிரையில உட்கார்ந்துட்டாங்க, சிரிச்சு சிரிச்சு சந்தோஷம். அங்கால பார்த்தா உம்மம்மா அப்படியே மையத்தா விழுந்துட்டா. நடந்த சம்பவம் இல்லையா? சிரிச்சிட்டு இருந்த வீடு 10 நிமிஷத்துல அழுகுது. மெல்ல மாப்பிள்ளை இறங்கிட்டார் கதிரையை விட்டு, பொம்பளை இறங்கிட்டா கதிரையை விட்டு, அப்படியே மையத்தூடாக மாறியது. சிரித்த வீடு 10 நிமிடத்தில் அழுகையின் வீடாக மாறியது. கண்ணுக்கு முன்னால பார்த்தோம் இதெல்லாம். அல்லாஹ் சொல்றான், சிரிக்க வைக்கிறதும் நான், அழ வைக்கிறதும் நான். இது ஒரு மனிதனால, மிருகம் சிரிக்கிறதும் இல்லை அழுகிறதும் இல்லை. சிரிச்சா அழாது, அழுதா சிரிக்காது மிருகம். அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்த ஒரு சிறப்பம்சம் தான் சிரிக்கிறதும் அழுகிறது.